எல தம்பி, எங்க போற? நான் அம்மாட்ட போறேன். போ போ. பாத்தியா சருமி, செத்த நேரத்துல மரக்கட்ட மூஞ்சே மாறி போச்சு. ஆமாக்கா, நான் பார்த்தேன் பாத்துக்க. அவன் நீ ஒன்னாம் கிளாஸ்ன்னு சொன்னோன்னே அழுகுற மாதிரி போயிட்டு மூஞ்ச மாத்திக்கிட்டான். இப்ப அம்மாட்ட போறேன் அம்மாட்ட போறேன்னு போறான். பாட்டும் பா. மோனி அக்கா, நம்ம டிவி பார்ப்போமா? ஆ வேண்டாம் சருமி, நம்ம திருநெல்வேலியில ஒரு பேக் வாங்கணும் பார்த்துக்க. அதை நீ இங்கேயே விட்டுட்டு போயிட்ட. வா, அதை போய் பார்ப்போம். அதை நம்ம பேக் மாட்டிக்கிட்டு டிசைன் டிசைனாக போட்டோ எடுப்போம். ஆ, நம்ம போட்டோ எடுக்கலாம்க்கா. போட்டோ எடுக்கிறோம், ஸ்டேட்டஸ் போடுறோம், அந்த வனிதாவை வெறுப்பேத்துறோம். ம், வா போவோம். ஆ, நான் இங்க தானே வச்சேன், அதுக்குள்ள எங்க போச்சு? எங்க இருக்கும்? எங்க வச்சிருப்பாங்க? ம். அது கட்டில மேலெல்லாம் ஏறி போனோம். நான் கட்டில மேல ஏறினா எங்க அம்மா காலை உடைச்சு விடுவாங்களே. சர்மி, அந்த பேகு அண்ணா தான் இருக்கு. சர்மி, நான் கட்டில மேல ஏறுறத எங்க அம்மா கிட்ட சொல்லிடாதன்னு சொன்னா என் காலை உடைச்சு விடுவாங்க. அப்புறம் விளையாட முடியாது, நீயே பார்த்துக்க. ஆ, நான் சொல்ல மாட்டேன்க்கா, நீ போய் பேக்கை எடு. சத்தம் போடாத, நான் போய் எடுக்கிறேன். ஐ, எட்டுது. அவ்வளவுதான், எடுத்தாச்சு. சர்மி, மிஷன் பாஸ்டு. சீக்கிரம் கொண்டா, நீ வேற மிஷன் பாஸ்டு மஷன் பாஸ்டுன்னு எடுக்க போறேன். இது என் பேகு. பேகு சூப்பரா இருக்கு. சர்மி, நீ முதல்ல என்ன போட்டோ எட, அடுத்து நான் ஒன்னு எடுக்கேன். மோனி அக்கா, போட்டோக்கு ஒரு போஸ் கொடு. ஆ, ரெடி. சர்மி, நீ போஸ் கொடு. மோனி அக்கா, சீக்கிரம் ஒரு ஸ்டேட்டஸ் போடுக்கா. ஸ்டேட்டஸ் போட்டாச்சு.